என் அன்பான பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ சந்தித்த கஷ்டங்களை நான் நன்றாக அறிவேன். மக்கள் பார்க்காத உன் கண்ணீரை நான் கண்டேன். யாரிடமும் சொல்ல முடியாமல் உன் மனத்தில் சுமையாய் இருந்த வலியை நான் உணர்ந்தேன். உன் இதயம் எத்தனை தடவை கலங்கி போனது என்று எனக்குத் தெரியும். இரவில் நீ படுக்கையில் படுத்துக் கொண்டபோது உன் தலையணை நனைந்ததை நான் பார்த்தேன். எப்போது என் கஷ்டம் முடியும்? எப்போது என் வாழ்க்கையில் அமைதி வரும் என்று நீ உன்னுள் பலமுறை கேட்டாய். என் பிள்ளையே, நான் உன்னை மறந்துவிடவில்லை. உன்னை விட்டு விலகியும் விடவில்லை. உன் வாழ்வியல் ஒவ்வொரு அடியிலும் உன்னோடு நடந்தது நான்தான். உன் மனம் தளர்ந்து போகும்போது உன் தோளில் கை வைத்து நிம்மதி தந்தது நான்தான். உன் இரவின் இருளில் உனக்கு அருகில் நின்று ஆறுதல் சொன்னது நான்தான். உன் கஷ்டம் உன்னை அழிக்க அல்ல, உன்னை வலிமையாக்கத்தான் அனுமதிக்கப்பட்டது. உன் கண்ணீர் வீணாகவில்லை. அந்த கண்ணீர் விதைகளாக விழுந்தது. இப்போது அந்த கண்ணீரின் அறுவடை ஆசீர்வாதமாக உன் வாழ்க்கையில் மலரப்போகிறது. நீ சந்தித்த தோல்வி உன் முடிவு அல்ல, அது வெற்றிக்கான வழி. நீ அனுபவித்த வலி உன் அழிவு அல்ல, அது சாட்சிக்கான அடித்தளம். என் பிள்ளையே, உன் கஷ்டங்களுக்கு ஒரு காலம் உண்டு. அந்தக் காலம் முடிந்துவிட்டது. உன் வாழ்வில் ஆசீர்வாதத்தின் புதிய பருவம் எழுந்திருக்கிறது. உன் கண்ணீரை மகிழ்ச்சியாக மாற்றுகிறேன். உன் சுமையை ஆசீர்வாதமாக மாற்றுகிறேன். உன் துக்கத்தை சிரிப்பாக மாற்றுகிறேன். இனி உன் பாதையில் இருள் நிலைத்திருக்காது. ஒளி உன் வழியில் பளிச்சிடும். உன் வீட்டில் சண்டை நிலைத்திருக்காது. அமைதி உன் இல்லத்தில் மலரும். உன் இதயத்தில் பயம் நிலைத்திருக்காது. நம்பிக்கை உன் உள்ளத்தில் வேரூன்றும். உன் குடும்பத்தில் துக்கம் நிலைத்திருக்காது. மகிழ்ச்சி உன் வீட்டில் நிறைந்திருக்கும். என் பிள்ளையே, கஷ்டம் உன் வாழ்க்கையின் முடிவு அல்ல, அது உன் ஆசீர்வாதத்திற்கான கதவு. நீ சந்தித்த பிரச்சனைகள் உன்னை உயர்த்துவதற்கான படிகள். நீ சந்தித்த எதிரிகள் உன் சாட்சியை வெளிப்படுத்துவதற்கான கருவிகள். நான் உன்னை உயர்த்தப் போகிறேன். உன் வாழ்க்கையில் மக்கள் வியக்கும் மாற்றத்தை ஏற்படுத்த விதைத்தாய், இனி மகிழ்ச்சியோடு அறுவடை செய்வாய். நீ தனிமையோடு நடந்தாய், இனி சாட்சியோடு நிற்பாய். நீ சுமையோடு வாழ்ந்தாய், இனி ஆசீர்வாதமோடு வாழ்வாய். என் பிள்ளையே, உன் கஷ்டம் முடிந்துவிட்டது. உன் வாழ்வில் ஆசீர்வாதத்தின் நேரம் வந்துவிட்டது. மக்கள் உன்னை பார்த்து, இவருடைய தேவன் பெரிய காரியங்களைச் செய்திருக்கிறார் என்று சொல்லுவார்கள். உன் கதை கண்ணீரால் அல்ல, மகிழ்ச்சியால் முடியும். உன் வாழ்க்கை கஷ்டத்தால் அல்ல, ஆசீர்வாதத்தால் நிரம்பும். உன் இதயத்தில் பல நாட்களாக பதிந்திருக்கும் அந்த வலியை நான் அறிவேன்.
உன் கண்ணீர் ஒவ்வொரு துளியையும் நான் எண்ணிக்கொண்டிருக்கிறேன். மக்கள் உன்னை விட்டு விலகிய நேரங்களில் நீ எவ்வளவு தனிமையோடு இருந்தாய் என்பதையும் நான் கண்டேன். உன் மனதில் சொல்ல முடியாத காயங்களையும் உன் உடலில் தாங்க முடியாத சுமைகளையும் நான் உணர்ந்தேன். நீண்ட நாட்களாக உன் வாழ்க்கையில் கஷ்டம் மட்டுமே தோன்றியது. என்னுடைய வாழ்க்கை ஏன் இப்படியாகிவிட்டது? எப்போது என் நாட்கள் மாறும்? எப்போது மகிழ்ச்சி வரும் என்று நீ பலமுறை உன்னுள் கேள்வி எழுப்பினாய். ஆனால் என் பிள்ளையே, என்று உனக்குச் சொல்லும் என் வார்த்தை இதுதான். கஷ்டம் உன் வாழ்க்கையில் நிரந்தரம் அல்ல, அது ஒரு பருவம் மட்டுமே. அந்தக் காலம் முடிந்துவிட்டது. உன் வாழ்வில் ஆசீர்வாதம் மலரும் புதிய பருவம் ஆரம்பமாகிறது. நான் உன் தேவன். நான் உன்னை ஒருபோதும் கைவிடவில்லை. உன் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு சம்பவத்தையும் என் கண்களால் பார்த்தேன். உன் கஷ்டங்களில் நீ அழுததை நான் கேட்டேன். உன் தனிமையில் நீ சுவாசித்த அந்த பெரும் மூச்சுகளையும் நான் உணர்ந்தேன். ஆனால் என் பிள்ளையே, உன் கஷ்டம் உன்னை அழைக்க அல்ல, உன்னை ஆசீர்வதிக்கத்தான் அனுமதிக்கப்பட்டது. நீ தோல்வி அடைந்த இடங்களில் வெற்றி பெற வைக்கிறேன். நீ சுமையோடு இருந்த இடங்களில் சாட்சி தர வைக்கிறேன். நீ அவமானம் சந்தித்த இடங்களில் கௌரவப்பட வைக்கிறேன். உன் வாழ்க்கையை நான் மாற்றுகிறேன். என் பிள்ளையே, உன் கஷ்டங்களில் உன்னோடு நடந்தது நான்தான். நீ விழுந்து விட்டாயோ என்று நினைத்த நேரத்தில் உன்னை எழுப்பியது என் கரமே. நீ முடிந்துவிட்டாயோ என்று நினைத்த இடத்தில் உன் வாழ்வை நான் புதிதாக ஆக்கினேன். உன் மனம் சிதைந்து போன போது உனக்கு தைரியம் கொடுத்தது என் வார்த்தம். உனக்கு பாடம் கற்றுத்தந்தது. உன் வாழ்க்கையின் அர்த்தத்தை உனக்கு உணர்த்தியது. உன் நம்பிக்கையை ஆழமாக்கியது. உன் கண்ணீர் உன்னை என் அருகில் கொண்டு வந்தது. அதனால் அந்த கண்ணீர் வீணாகாது. அது உன் ஆசீர்வாதத்தின் விதை. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் கஷ்டம் நீடிக்காது. கஷ்டம் இரவாக இருந்தாலும் காலை ஒளி வருவது போல உன் வாழ்விலும் ஒளி வந்துவிட்டது. உன் கண்ணீரை மகிழ்ச்சியாக மாற்றுகிறேன். உன் சுமையை ஆசீர்வாதமாக மாற்றுகிறேன். உன் துக்கத்தை சிரிப்பாக மாற்றுகிறேன். உன் தோல்வியை வெற்றியாக மாற்றுகிறேன். இனி உன் வீட்டில் கஷ்டத்தின் சத்தம் ஒலிக்காது. அங்கே ஆசீர்வாதத்தின் பாடல் மட்டும் ஒலிக்கும். உன் இல்லத்தில் சண்டை நிலைத்திருக்காது. அமைதி அங்கே நிலைத்திருக்கும். உன் இதயத்தில் பயம் நிலைத்திருக்காது. நம்பிக்கை அங்கே வேரூன்றும். உன் வாழ்வில் தோல்வி நிலைத்திருக்காது.
வெற்றி அங்கே மலரும். என் பிள்ளையே, உன் கஷ்டத்தின் நாட்கள் முடிவடைந்துவிட்டன. உன் வாழ்க்கையின் புதிய பக்கம் திரும்பப்பட்டுள்ளது. நீ சாட்சியாய் நிற்பாய். மக்கள் உன்னை பார்த்து, இவருடைய தேவன் பெரிய காரியங்களைச் செய்திருக்கிறார் என்று சொல்லுவார்கள். உன் கதை கண்ணீரால் முடிவதில்லை. உன் கதை மகிழ்ச்சியால் முடியும். என் பிள்ளையே, இன்னும் சிறிது காலம் நீ தாங்கியதை நான் அறிவேன். ஆனால் இனி தாங்க வேண்டிய நேரம் முடிந்துவிட்டது. இனி ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில் தங்கிவிடும். உன் வீட்டில் குறைவு காணமாட்டாய். உன் குடும்பத்தில் துக்கம் நிலைக்காது. உன் இதயத்தில் சுமை தங்காது. நான் உன் வாழ்க்கையை புதிதாக ஆக்குகிறேன். உன் வாழ்வில் கஷ்டத்தை நீக்குகிறேன். உன் வீட்டில் ஆசீர்வாதம் வைக்கிறேன். உன் கண்ணீரை துடைக்கிறேன். உன் சாட்சியை மகிமைப்படுத்துகிறேன். என் பிள்ளையே, உன் கஷ்டம் முடிந்துவிட்டது. உன் வாழ்வில் ஆசீர்வாத நேரம் வந்துவிட்டது. தைரியமாக எழுந்து நட. நம்பிக்கையோடு முன்னேறு. உன் தேவன் உன்னோடு இரு. அன்பான பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ சந்தித்த கஷ்டங்கள் உனக்கு சுமையாய் இருந்தாலும் அவை உன்னை அழிக்கவில்லை. நான் உன்னோடு இருந்ததால்தான் நீ இன்னும் நிற்கிறாய். இன்று உனக்கு நான் தரும் உறுதி இதுதான். உன் கஷ்டத்திற்கு முடிவு வந்துவிட்டது. நீ சிந்திய கண்ணீர் வீணாகவில்லை. அது சாட்சியாக மாறும். உன் வாழ்க்கையில் துக்கம் மாறி மகிழ்ச்சி வரப்போகிறது. உன் தோல்வி மாறி வெற்றி வரப்போகிறது. உன் இல்லத்தில் சண்டை மாறி அமைதி வரப்போகிறது. உன் கையில் வெறுமை மாறி ஆசீர்வாதம் வரப்போகிறது. இனி உன் இதயம் கலங்காது. உன் மனம் பயப்படாது. உன் பாதை இருளில் மூடப்படாது. உன் எதிர்காலம் ஒளியால் நிரம்பும். மக்கள் உன்னை பார்த்து, இவருடைய தேவன் அவனை உயர்த்தினார் என்று சொல்லுவார்கள். ஆகையால் என் பிள்ளையே, மனம் தளர வேண்டாம். நம்பிக்கையோடு முன்னேறு. உன் கஷ்டம் உன்னை அடிமைப்படுத்தாது. நான் உன்னை விடுவித்து விட்டேன். உன் வாழ்க்கை ஆசீர்வாதத்தோடு மலர்கிறது. பரலோகத் தந்தையே, இன்று உமது வார்த்தையின் மூலம் கஷ்டம் முடிவடைகிறது என்று என்னிடம் சொல்லியதற்கு நன்றி. ஆண்டவரே, என் வாழ்க்கையில் இருந்த சுமைகள், துக்கங்கள், கண்ணீர் அனைத்தையும் உமது கரங்களில் ஒப்படைக்கிறேன். கர்த்தாவே, உம் வாக்கினால் எனக்கு நம்பிக்கை கொடுத்தீர். என் குடும்பத்தில் அமைதி தாரும். என் பொருளாதாரத்தில் வளம் தாரும்.
என் உடலில் ஆரோக்கியம் தாரும். என் பிள்ளைகளில் ஆசீர்வாதம் தாரும். என் வாழ்க்கையை சாட்சியாக்கும். இனிமேல் கஷ்டம் என்னை அடிமைப்படுத்தாது என்று நம்புகிறேன். உம்முடைய கிருபையால் நான் சுதந்திரமாகவும் மகிழ்ச்சியுடனும் வாழ்வேன். இதை இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென். அன்பான பிள்ளையே, நீண்ட நாட்களாக உன் வாழ்க்கையில் சுமையும் துக்கமும் அதிகமாக இருந்ததை நான் அறிவேன். உன் கண்ணீரை யாரும் கணக்கிட்டிருக்கவில்லை. ஆனால் நான் உன் ஒவ்வொரு கண்ணீரையும் எண்ணிக்கொண்டிருக்கிறேன். உன் மனதில் சொல்ல முடியாத வலிகளையும், உன் உடலில் தாங்க முடியாத சுமைகளையும், உன் வாழ்க்கையில் கண்டு கொண்ட அந்த தோல்விகளையும் எல்லாம் நான் அறிவேன். நீ சிந்திய கண்ணீர், நீ ஜெபித்த ஜெபங்கள், நீ அஞ்சிய இரவுகள், ஆல் ஆர் பிஃபோர் மீ. ஆனால் என் பிள்ளையே, உனக்கான என் வார்த்தை தெளிவானது. உன் கஷ்டம் முடிவடைகிறது. நீ உழைத்த உழைப்பின் பலனை இப்போது காணப்போகிறாய். நீ விதைத்த விதைகளின் அறுவடை உன்னிடம் வந்து சேரப்போகிறது. நீ வீணாக அழவில்லை. அந்த கண்ணீர் உன் ஆசீர்வாதத்தின் விதையாக இருந்தது. உன் குடும்பத்தில் சண்டை இருந்தது, அது உன் மனதை சிதைத்தது. உன் பொருளாதாரத்தில் குறைவு இருந்தது, அது உன் மனதை உடைத்தது. உன் உடலில் நோய் வந்தது, அது உன் இரவுகளை கண்ணீரால் நிரப்பியது. ஆனால் என் பிள்ளையே, இப்போது நான் உன்னோடு பேசுகிறேன். உன் கஷ்டத்தின் இரவு முடிந்துவிட்டது. உன் ஆசீர்வாதத்தின் காலை வந்துவிட்டது. நீ சந்தித்த எதிரிகள் உன்னை விழுங்கவில்லை, ஏனெனில் நான் உன்னோடு இருந்தேன். நீ சந்தித்த தோல்விகள் உன்னை அழிக்கவில்லை, ஏனெனில் நான் உன்னை தாங்கினேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு படியிலும் நான் உன்னோடு இருந்தேன். அதனால்தான் நீ இன்னும் நிற்கிறாய். இனி உன் கதை மாறுகிறது. உன் கஷ்டம் ஆசீர்வாதமாகிறது. உன் கண்ணீர் சிரிப்பாகிறது. உன் சுமை சாட்சியாகிறது. உன் தோல்வி வெற்றியாகிறது. உன் துக்கம் மகிழ்ச்சியாகிறது. மக்கள் உன்னை பார்த்து வியந்து, இவருடைய தேவன் பெரிய காரியங்களைச் செய்திருக்கிறார் என்று சொல்லுவார்கள். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையை நான் புதிதாக ஆக்குகிறேன். உன் பாதையில் ஒளி வைக்கிறேன். உன் இல்லத்தில் அமைதி வைக்கிறேன். உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி வைக்கிறேன். உன் கைகளில் ஆசீர்வாதம் வைக்கிறேன். உன் எதிர்காலத்தில் நம்பிக்கை வைக்கிறேன். ஆகையால் இனி பயப்பட வேண்டாம், மனம் தளர வேண்டாம். நான் உன்னோடு இருக்கிறேன். உன் கஷ்டம் முடிந்துவிட்டது.